உடல் பருமனால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவையில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. கோவை வஉசி மைதானத்தில் துவங்கிய மாரத்தான் ஓட்டத்தை VGM மருத்துவமனையின் தலைவர் மோகன் பிரசாத் தொடங்கி வைத்தார். 3, 5 மற்றும் 10 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக போட்டி நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள் என 3000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகள் 100 பேர் சக்கர நாற்காலிகளில் வந்து மாரத்தானில் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. உடல் பருமனை தவிர்க்க ஒவ்வொருவரும் கட்டாயம் நடைபயிற்சி மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர் மோகன பிரசாத் கேட்டுக்கொண்டார்.
உடல் பருமன் அதிகரித்து கொண்டே இருக்கிறது இந்தியாவில். கிராமங்களில் 11% நகரங்களில் 30% உடற்பருமன் அதிகரித்து காணப்படுகிறது. ரொம்ப கவலைக்கிடமான விஷயம் அது. ஸோ நாம் தினசரி ஓடுவதன் மூலமாக இந்த உடற்பருமனை தடுத்து விடலாம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்னன்னா, கோவையில் முதல் முறையாக 100 வீல் சேர் பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.